என்னுடைய பெயர் ஆர் பிரபாகரன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோவை மாநகராட்சியினுடைய தலைவர் இன்றைக்கு கோவை மாநகராட்சியினுடைய மிக மிக அவசர கூட்டம் அப்படின்னு சொல்லி சர்க்குலர் கொடுத்தாங்க இன்றைக்கி வந்து இங்கே வந்து பார்த்தா என்ன அவசரம் தெரியல இந்த மேயருக்கு வேறு எங்கேயாச்சும் எதாவது இன்பு சுற்றுலா போகிறதுக்கு வேறு எங்கே போகிறக்காக டைம் ஆகிடுச்சு அவசரமாக கூட்டத்துக்கு போகிற மாதிரி நடத்துகிறாங்க இல்லை மாநகராட்சி ஆணையாளர் அதாவது இந்த மேயர் புத்தி சொல்லணும் ஏன் பல முறையும் நாங்கள் சொல்லியாச்சு இந்த மேயர் வந்து மக்களை பற்றி கவலைப்பட போகிறதே இல்லை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வார்டுனு இருபத்தாறில் சிங்கநூலில் தொகுதிக்கு உட்பட்ட வார்டுனு இருபத்தாறில் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஏக்கரால் வந்து ஒரு குப்பை குப்பைக்கணங்கு இருக்குங்க டிரான்ஸ்போர்டேஷன் இருக்குதுங்க அது பத்தாதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க சுடுகாட்டை வந்து எடுக்கணும் சொ எடுத்து ஒரு ஐம்பத்தஞ்சு சென்டில் வந்து புதுசாக வந்து டிரான்ஸ்ஃபர்சேஷன் பண்ணணும்னு சொல்லி பண்ணுற கொண்டு வந்திருக்காங்க ஆனால் அப்படி அந்த கொண்டு போது பார்த்திங்கன்னா வேலை ஆரம்பிக்கும் போது பார்த்தா அங்கே இருக்க பக்கத்துல பப்ளிக் எல்லோரும் பயங்கர அப்ஜெக்ஷனுங்க அதையும் அதே அப்படி சொல்லி ஏற்கனவே அசமி நடக்கும்போது அந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராம் அவர்கள் வந்து இது வந்து இந்த ஏரியாவுக்கு வேண்டாம் மக்கள் எல்லோரும் இது பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க அப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர் டிஏ நேர் வந்து நிறுத்தி வச்சுருவோம் சபையிலும் சொன்னார் அப்புறம் இங்கே ஆணையாளர் பார்த்து நேரடியாக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் கேஆர் ஜெயராம் பப்ளிக்கெலாம் சேர்ந்து கொண்டு வந்து ஒரு பெடிஷன் கொடுக்குறாங்க ஆணையாளராக சரி வேணாம் நிறுத்திட்டான்னு சொல்லி இது ரெண்டு மாதமாக நிறுத்தி வச்சுட்டாங்க நிறுத்தி வச்ச பணியை பார்த்திங்கன்னா மறுபடியும் இப்போ வந்து மாநகராட்சிக்கு சப்ஜெக்ட் கொண்டு வராங்க இந்த மாதிரி சுடுகாட்டம் வந்து நம்ம எடுத்துகிட்டு டிரான்ஸ்போர்ட்டேஷன் கொண்டு வராங்கன்னு அப்போது திமுக மேயர் மக்களை பற்றி யோசனை பண்ண அதாவது எம்எல் ஒரு தொகுதி எம்எல்ஏ சொல்கிறாங்க இது பண்ணுறாங்க உடனே பக்கத்தில் இருக்கிற மதிமுக அதாவது எப்படின்னா இவங்களுக்கு ஜாடரா போடுற கட்சியான மதிமுக மதிமுக சொல்ல திமுக தான் அவங்களும் இருபத்தாறு கவுன்சிலில் கேட்டால் ஏங்க நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்கள் அப்படின்னா அங்கே கிட்டத்தட்ட ஐநூறு ஆறநூறு மக்கள் வந்து சொல்கிற எழுத்து வச்சுட்டு இருக்கிறேன் ஒரு கவுன்சில் நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க அப்பா மக்களை பற்றி எதுவும் கவலைப்பட போக வேண்டாமா இதுக்குமே இல்லை நீ சப்ஜெக்ட் நிறுத்தி வைங்க இந்த போய் நேரில் போய் ஆய்வு செஞ்சுட்டு மக்கள்கிட்ட வந்து கருத்து நடத்திட்டு நீங்கள் வந்து போய் அந்த இதை ஆரம்பிங்க இந்த ஒரு மாதம் தலைவங்க சொன்னதுக்கு இந்த மேயர் திமுக மேயர் இந்த கையில ஆகாத திமுக மாநகராட்சி மக்களை பத்தி கவலைப்படாத இந்த போட்டா ஷூட் மேயர் அதாவது போய் போட்டோ மட்டும் எடுத்துட்டு வருவாங்களோ இல்லையா மக்களை போய் சந்திச்சு ஏதாவது பேட்டி கொடுத்து எங்க பாத்துக்கீங்களா நீ நிறைய இருக்கீங்க என்றைக்காவது ஒரு நாள் இந்த கோவை மாணவர் மக்களுக்கு நல்லது இது இருக்கீங்க இந்த பேட்டி ஏதாவது ரெண்டு வருஷம் பார்த்துருக்கீங்களா இந்த அப்பேற்பட்ட மேயர் தான் திமுக அதாவது எப்படி இப்படி தமிழக முதல்வர் ஃபோட்டோ ஷூட் ஆட்சி நடத்துகிறாரோ அதே மாதிரி இந்த இந்த மேயர் கோவை முன்னச்சு மேயர் மக்களை பற்றி கவலைப்படாமல் ஒரு ஃபோட்டோ ஷூட் மேயர் தான் அதே மாதிரி பார்த்தா இந்த அந்த இருபத்தாறாவது வாரில் மொழி அந்த இது அங்கே வந்தால் கண்டிப்பாக கேஆர் ஜெயராமன் எம்எல்ஏ தலைமையில மாபு அனைத்து அண்ணா திரோட முன்னேற்ற சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை அங்கே பகுதியில் இருக்கிற மக்களுக்காக கண்டிப்பாக கையில் எடுத்து மக்களுக்காக நல்ல நீதி கிடைக்க ஏற்பாடு பண்ணுவோம் பேசிட்டு இருக்கும் போது பார்த்தா ஒரு திமுக சார்ந்த ஒரு ஒரு ரெண்டு மண்டல தலைவருங்க அதாவது அவங்களுக்கு என்ன உடனே எந்திரிச்சிடணும் எந்திரிச்சா அவங்களும் ஏதோ பேசுது அதாவது நீலிகளை வெடிக்கிற போய் சொல்கிற அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க எங்களுக்கு என்ன அவசியம் நாலு வருஷமாக வந்து நீங்கள் தான் மக்களுக்கே ஒன்னு மனம் அதே பண்ண இதே பண்ணுன்னு சொல்லி வெறும் வெற்றறிக்கையை விட்டுருக்கீங்க கோவை மாநகராட்சி பகுதியில் இந்த திமுக ஆட்சி வந்த புதிதாக என்ன சொல்லி உடனே செம்மொழி பூங்காவை கிரிக்கெட் ஸ்டேடியம் கிரிக்கெட் ஸ்டேட் இதைக்கு பேப்பரளவு தான் இருக்குது கிரிக்கெட் சேலம் நாங்கள் செம்மொழி பூங்கா இவங்க அப்பா கருணாநிதி அவர் இருக்கும்பா முதலமைச்சர் இருக்கும்போது அவருக்கு அப்பா கொண்டு வந்தது என்ன உருப்ளை பண்ணியிருக்காங்க அதே உடனே நாங்கள் எந்திரிச்சா உடனே அதிமுக காரங்க இது இல்லாத அதிமுக காரங்க வந்து எல்லா எஸ் பி வேலுமணியன் மூலிமா வந்து அத்தனை கோடி பாலம் கொண்டு ஸ்மார்ட் சிட்டி டெவலப்மெண்ட் உடனே நீங்கள் ஸ்மார்ட் சிட்டி பண்ணி எவ்வளோ நல்லா நல்லாயிருந்தாரு இன்னைக்கு தாமரை ஆராயத்திரம் வந்து கிடக்குதுங்க பல கோடி வேஸ்ட்டாக கிடக்குதுங்க அதெல்லாம் இவங்களுக்கு கண்ணு தெரியல அதுவும் மக்களை வேண்டாம்னு கூட அந்த ப்ராஜெக்டும் கொண்டு வருவாங்க இன்றைக்கி வந்து திமுகவுடைய அதாவது கொள்கை வரப்பு கூட்டம் தான் இது இந்த கவுன்சில் மீட்டிங் அப்படி ஆக்கிட்டாங்க அதாவது அவசர போட்டால் நூறு நூற்றி மூணு சப்ஜெக்ட் கொடுக்குறாங்க இப்போ அரை மணி நேரத்தில் மீட்டிங் முடிச்சுட்டு அப்படின்னு அவசரம் மக்களை பற்றி கூட கவலைப்படாமல் இவங்களுக்கு என்ன இந்த மேற்கு என்ன வேலைங்க வாரம் வார கொஞ்சம் செவ்வாய் கிழமை நடக்கும் அது நடக்கிறதில்ல என்ன அலுவலகம் அவசரம் காரணமாக நிறுத்தி வச்சுட்டா இன்னைக்கு குறைவதுக்கு செவ்வாய்க்கிழமை மக்களுக்கும் சந்திக்க முடியாது கையில் வேறு தயவு செய்து நாங்கள் என்ன கேட்குறோம் அதிமுகங்க டிசன் பண்ணி வீட்டுக்கு போயிருங்க பின்னாடி இருக்கிற கவுன்சிலர்களை அதாவது அந்த பீலமே இருக்கிற கம்யூனிஸ்ட் கவுன்சிலருங்க கம்யூனிஸ்ட் கவுன்சிலர்ங்க அப்புறம் பக்கத்தில் இருக்கிற கம்யூனிஸ்ட் தலைவர் ஓப்பனாக பேச சொல்ல பக்கத்தில் கம்யூனிஸ்ட் சிபிஎம் தலைவர் அதோட பின்னாடி தீம் கம்யூனிஸ்ட் கவுன்சிலர் எப்போ பார்த்தாலும் நீங்கள் மக்களுக்காக பேசி கேட்குறீங்க நீங்கள் கொடுத்தா பேசி நாங்களே பேசலாம் நம்ம அதாவது நான் என்ன ஓப்பனாக சொல்கிறேன் இங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கோவை மாநிலத்தில் கவுன்சிலர் வந்து தயவுசு கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்லாதீங்க நீங்கள் எல்லாம் வந்து திமுக போய் சேர்ந்துருக்கு